Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எப்படியோ ரோஹிணியோட மாமாவை வந்து நம்ம மீனா பார்த்துட்டாங்க. அதுலேருந்தே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இப்போ முத்துக்கும் சந்தேகம் வந்துருச்சு. இப்போ சந்தேகம் வந்து இவர் வீடியோ கால் பேசாமல் இருந்தால் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். இப்போ வீடியோ கால் பேசின உடனேயே முத்துக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தவர் தலைமறைவாக இருக்கார் அப்படி இப்படின்னாங்க. திடீர்னு நீ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ காலில் வந்து பேசுகிறாரு. இப்போல்லாம் இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் எங்கே வேணாலும் இருந்து வீடியோ காலே எப்படி வேணாலும் செட் பண்ணி பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்துட்டு, சரி இந்த சென்னைக்குள்ளே தானே இருக்கார், கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து கார் ஓட்டிகிட்டு போகும்போது என் கண்ணில் பட்டுருவார், அப்போ வந்து வச்சு என்னங்கிறத பார்த்துக்கலாம். ஆனால் இந்த பார்லர் அம்மா விஷயத்தில் வந்துட்டு கொஞ்சம் மர்மம் இருக்குது, அது என்னங்கிறது தெரில அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா ரோஹிணி இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வித்தியா இருக்காங்களா அவங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் என் மேலே கொஞ்சம் டவுட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மனோஜை வந்து நான் என் பக்கம் வச்சுக்கணும், எந்த நேரமும் உண்மை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மனோஜ் வந்து எந்த நேரத்துலையும் உண்மை தெரிஞ்சால் என்னை விட்டு போகாத அளவுக்கு மனோஜை வந்து என் வசம் நான் ஏதாவது பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து குழந்த பெற்றுக்க போகிறேன் மனோஜுக்கு. ஒரு குழந்த பிறந்துருச்சுன்னா ஒரு புடிமானம் வந்துடும் வாழ்க்கையில். அப்போ வந்து மனோஜ் வந்து குழந்தைக்காக வேண்டினாலும் என்னை விட்டு போகமாட்டான், உண்மை தெரிஞ்சால் கூட என் கூட இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பிளான் பண்ணுறாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டில் வந்து ரூம் இல்லாத பிரச்சனை நடக்குது. இப்போ ஸ்ருதி வந்து சும்மா இல்லாமல் ஏதோ ஒரு இதில் பார்க்குறாங்க, யூடியூப்லேயோ இதுலேயோ பார்க்குறாங்க. ஒருத்தர் வந்துட்டு ஒய்ஃபை வந்து கையில் தூக்கிக்கிட்டு சுற்றிக்கிட்டு சுற்றுறாராம். 30 சுத்தோ 20 சுத்தோ சுற்றி வராராம். அப்படி வந்து சுற்றி வரும்போது அவங்களோட லவ்வை வந்துட்டு அப்படி வெளிக்காட்டுறாராம். நீயும் அது மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி ரவியை டார்ச்சர் பண்ணுறாங்க. ரவி வந்து சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஸ்ருதியை தூக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே சுற்றுறாரு. சுற்றும் போது மீனாவும் முத்துவும் பார்த்துட்றாங்க. உடனே வந்துட்டு இதை மாதிரி வந்து தூக்கிக்கிட்டு சுற்றுனா தான் பாசம் இருக்குதுன்னு அர்த்தமா அப்படின்னோடனே முத்துவும் அவர் ஒய்ஃபை மீனாவை தூக்கிக்கிட்டு சுற்றுறாரு. ரோஹிணி மனோஜ் வந்தோடனே அவங்களும் வந்துட்டு ஓ அப்படியா அப்படின்ட்டு மனோஜும் ரோஹிணியை தூக்கிட்டு சுற்றுறாரு. 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு ஹால்லையே சுற்றி சுற்றி வராங்க. வெளியில் போயிட்டு வராங்க. அண்ணாமலையும் நம்ம விஜயாவும் வெளியில் போயிட்டு வரவங்க பார்த்துட்டு விஜயா கத்துறாங்க, என்ன இது, என்ன வீடுன்னு நினச்சிக்கிட்டீங்களா, என்ன நினச்சிக்கிட்டீங்க, இதெல்லாம் ரூமில் போயிட்டுலாம் செய்யணும் நீங்கள், இது மாதிரிலாம் வந்துட்டு கூச்சமாக இல்லையா உங்களுக்கு, அவங்கவுங்க பொண்டாட்டியை தூக்கிட்டு இப்படிலாம் சுற்றிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு விஜயா டென்ஷனாக கத்துறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, சரி விடு விஜயா, சின்ன பசங்கன்னா அப்படி தான் இருப்பாங்கன்னா. அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் வந்துட்டு ரூமில் போயிட்டு இந்த விஷயம்லாம் ரூமில் வச்சுக்கணும், அதெல்லாம் ஹாலில் வந்து 4 பேர் வருவாங்க போவாங்க என்ன நினப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. உடனே முத்து ஆரம்பிச்சிட்றாரு ரூம் பிரச்சனையை. அப்படியே ரூமில் போய் சுற்றுற மாதிரி இருந்தாலும் 2 ஜோடி தானே சுற்ற முடியும், 3வது ஜோடி எங்கே போய் சுற்றுறது, இருக்கிறது 3 ரூமு, அதில் ரெண்டு ரூமில் அவங்க 2 பேர் இருக்காங்க, நாங்கள் எங்கே போய் சுற்ற முடியும்னு சொன்னோன்னே அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா டென்ஷன் ஆகுறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லை இது உடனடியாக ரூம் கட்டி ஆகணும் அப்படின்னோடனே அதுக்கு ஏது பணம், கட்டலாம் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே என்னென்னா சரி எல்லோரும் வாங்க ஒரு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு ஒரு பேனா நோட்டில் வந்து எழுதுறாரு, யார் யார் எவ்வளோ பணம் அந்த வீட்டுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. இவ்வளோ நாளாக கொடுத்துட்டு தானே இருக்கோம் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி கொடுத்ததெல்லாம் வேறு, இதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற பணம் யார் யார் எவ்வளோது கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்கள், நான் எழுத போகிறேன் அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு வந்து நம்ம மனோஜ் வந்து 8000 கொடுக்குறேன்னு இருக்காரு. அடுத்து வந்து நம்ம முத்து வந்து 10,000, நம்ம ரவியும் 10,000. அடுத்து மீனா சொல்கிறாங்க, மாமா நானும் கொடுக்குறேன் அப்படின்னா, வேணாம்மா நீங்கள் 2 பேரும் சேர்ந்து 10,000 கொடுக்குறதே பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறார். இல்லை மாமா நானும் தானே சம்பாதிக்கிறேன், நான் என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன், நான் 2000 ரூபா கொடுக்குறேன் மாதம் அப்படிங்கிறாங்க மீனா. உடனே மீனா கொடுக்குறத பார்த்தோன்னா உடனே அண்ணாமலை வந்து விஜயா மூஞ்ச பார்க்குறாரு, பூ கட்டினா கூட இந்த வீட்டுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாளே அப்படின்ட்டு. அடுத்து உடனே ரோஹிணி வந்து அவங்க பங்குக்கு என்னன்னாக்கா 5000 கொடுக்குறேங்கிறாங்க, அவங்களும் சம்பாதிக்கிறாங்கல்ல. அடுத்து நம்ம ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, அவங்க 2 பேரும் கொடுக்குறாங்கன்னா நானும் தானே சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் 10,000 கொடுக்குறேங்கிறாங்க. மொத்தம் இவங்க எல்லாருமே சேர்த்து இவ்வளோ பணம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதை எழுதி எடுத்துக்கிட்டு இப்போ உள்ளே போயிட்டார் அண்ணாமலை. விஜயா கேட்குறாங்க, எதுக்கு எழுதுனீங்க அப்படின்னோடனே நேரம் வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போயிட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்து, ரவி, மனோஜி எல்லாம் வந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு மேலே நின்றுட்டுருக்காங்க. சும்மா அண்ணன் தம்பிக்குள்ளே பேசிட்டு நின்றுட்டுருக்காங்க. பேசிட்டு நின்றுட்டு இருக்கும்போதே வந்துட்டு பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ளே சண்டை வந்துடுது. சண்டை வந்தோன்னே என்னான்னு கேட்டிங்கன்னா, என்ன சண்டை வருதுன்னா, இவங்க 2 பேரும் பணக்கார இடத்துல பொண்ணு கட்டியிருக்காங்க, முத்து வந்துட்டு ஏழ்மையான இடத்துல பொண்ணு கட்டியிருக்காருன்னு மனோஜ் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கார். கிண்டல் பண்ணுறாருனாக்கா பார்த்தீங்கன்னா எப்படின்னாக்கா, என் மாமனாரை வந்து எனக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கெலாம் பணம் கொடுத்துருக்காரு, ஓ மாமனார் வீட்டில் கேட்டிங்கன்னா 2 பூ பையை தான் கொண்டாந்து உன் மாமியார் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிண்டல் பண்ணிகிட்ருக்காரு. உடனே ரவி சொல்கிறாரு, ஏன்டா நம்ம 3 பேரும் அண்ணன் தம்பிங்க மேலே வந்து ஏதோ என்றைக்கோ ஒரு நாள் தான் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம், இப்போ கூட ஏன்டா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த பணம் வந்து எதுக்காக இப்போ அப்பா வசூல் பண்ணுறாரு, ஒரு வேளை அப்பா வந்து நம்ம எல்லாரையும் இந்த வீட்டில் விட்டுட்டு அவருக்கு இது வேறு இடத்துக்கு கொடுத்தன மாதிரி போகிறாரு போட்டிருக்குன்னு சொல்லி இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கப்ப முத்து சொல்கிறாரு, நம்ம அப்பா நம்ம கூட ஒன்றா இருக்கணும்னு தான் நினைக்கிறாரு, என்றைக்கும் அவர் தனியாக போகணுன்னு நினைக்க மாட்டார், ஓன் புத்தி தான் தனியாக போகணுன்னு நினைக்குதுன்னு சொல்லி மாற்றி மாற்றி மனோஜிக்கும் முத்துக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. உடனே வந்துட்டு, ஆமாண்டா அப்படியே இருக்க முடியுமா, சின்ன வயசில் ஒன்றா இருந்த மாதிரியே இருந்துட முடியுமா, எனக்கு நான் பிஸ்னஸ் மேன் ஆகிட்டேன், இன்னும் நான் பெரிய லெவலில் பெரிய அங்கங்கே பிரான்ச் எல்லாம் ஓப்பன் பண்ணுவேன், நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடு தான் நான் வந்துட்டு போயிட்டு பார்த்துட்டு போயிருப்பேன், எப்போ பார்த்தாலும் இதே வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க முடியுமா அப்படின்னா, உன் புத்தி அப்படி தானடா யோசிக்கும், அப்பா தானடா நம்ம 3 பேரையும் வளர்த்தாரு, அவரை விட்டுட்டு போகணுன்னு எப்படிடா உனக்கு மனசும் வருதுன்னு மாற்றி மாற்றி இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இதுக்கப்புறம் நான் அந்த மனோஜிக்கும் முத்துக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. மீனாவை பற்றியும் மீனா வீட்டை பற்றியும் இவர் கேவலமாக பேசுகிறாரு. இவர் உடனே சொல்கிறாரு, நாங்கள் உழைச்சி சம்பாதிக்கிறோம், உன்ன மாதிரி கிடையாது, நீ உன் மாமனார் வீட்டில் கொடுத்த பணத்தை வச்சு தானே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி இதே சண்டையை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு உடனே மனோஜ் சொல்லிடுறாரு, நம்ம ரெண்டு பேரும் பணக்கார இடத்துல பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கோன்னு அவனுக்கு பொறாமடா, அதனால தான்டா அப்படி பேசுகிறான் அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு இவர் டென்ஷன் ஆகி நிற்கிறாரு நம்ம முத்து, இனிமேல் நான் மேலே அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கே வரமாட்டேன்டா அப்படின்ட்டு. மனோஜ் சொல்கிறார், நானும் இந்த பக்கம் வரமாட்டேன் இனிமேல் அப்படின்னு. இவர் ரவி டென்ஷன் ஆகிறாரு, ஏன்டா நமக்குள்ளே இப்படி அடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அது எதுக்கு பணம் அவர் வசூல் பண்ணுறாரோ அப்பா அது கண்டிப்பாக சொல்லுவார், அது எதுக்குங்கிறது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், கம்முன்னு அமைதியாக இருங்கடா, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களேங்கிறாரு. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க, இதோட இருக்குது, பார்க்கலாம். இதுக்கப்புறம் அவர் எதுக்காக அந்த பணத்தை வசூல் பண்ணார் என்னங்கிறது தெரில. இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மேலே வந்து ஒரு ரூம் கட்டுறதுக்கு வந்து 5 லட்சம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. 5 லட்சம் ஆகும்னாக்கா 5 லட்சத்துக்கு வந்து லோன் போட்டுக்கலாம், நம்ம பத்திரத்தை வச்சு லோன் போடலான்னு சொல்லி வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கலான்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு வந்து விஜயா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா எனக்காக கொடுத்த வீடு இது, இந்த பத்திரத்தை அடமானம் வச்சு நான் முத்து மீனாவுக்கு மேலே ரூம் கட்டுறதுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க. ஒரு கூரை குடிசை ஒன்று போட்டுக்கிட்டு மேலே இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, அந்த கூரை குடிசை ஒன்று போட்டாக்கா அந்த கூரை குடிசையில் நம்ம தான் போயிருக்கணும், முத்துவும் மீனாவும் நம்ம ரூமில் இருந்துக்கிட்டோம் அப்படின்னா. உடனே அவங்க சொல்கிறாங்க, நல்லா இருக்குதே, எங்கள் அப்பாவோட வீடு இது, நான் போய் குடிசையில் இருக்கணும், இவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக இருப்பாங்களா, நான் எக்காரணத்தை ஒன்றும் பத்திரத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து மீனா வந்து சபதம் விட்றாங்க, வந்து மேலே வந்து ரூம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரே கட்டுவார், 5 லட்சம் செலவு பண்ணி அவரே ரூம் கட்டுவாருன்னு சொல்லி சபதம் விட்றாங்க நம்ம மீனா. முத்து கட்டிடுவாரா என்னங்கிறது தெரில. இந்த காலத்தில் 5 லட்சம்லாம் சாதாரண விஷயமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் தான் வட்டி இதுக்கு எப்படி வேணாலும் கடனை வாங்கி போட்டு கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இஎம்ஐ கட்ட போகிறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை அடைக்க போகிறாரு. முடியாத விஷயமா என்ன? இப்படி தான் இருக்குது சிறகடிக்க ஆசை நிலமை, இப்படி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாருமே ரோகிணியோட விஷயம் தெரியணுங்கிறது தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்துட்டு இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்க போல் இருக்குது ரோகிணி. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.